வந்தோம். ஆனால் ஒரு நாள் விழாங்கிறது வந்து கண்டிப்பாக பத்தாது. அடுத்த தடவை நம்ம மாநில தலைவர்கள்ட்ட சொல்லி மூணு நாள் விழாவை கேளுங்க. எல்லா கலைஞர்களுக்கும் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கும். ஒரு நாள் என்பதனால குறுகிய கால நேரம்னால நம்மளுக்கு தலைவர்கள் சிறப்பு விருந்தினர்களே நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கறதுனால கலைஞர்களும் உங்களுடைய பொறுமைகளை வந்து கட்டாயமே கடைபிடிக்கணுங்கிற சூழ்நிலை நீங்களும் இருக்கீங்க, நாங்களும் இருக்கோங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வாகை சந்திரசேகர் ஐயா போன தடவை சிறப்பு விருந்தினராக நம்மிடையே கலந்து கொண்டார். அப்படி கலந்து கொள்ளும் பொழுது அவரிடம் வந்து நம்ம ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து கலைஞர்கள் ரொம்ப பாதிச்சிருந்தாங்க, இவங்களோட நிலை இந்த இது போல் நீடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஐயாவிடம் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்தோம். பள்ளி கல்லூரி துறைகளில் இந்த கலைகளை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுக்கு ஆசிரியராக இவர்களே வழிநடத்தி கொண்டு போவாங்க கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதை வந்து ஐயா வந்து அன்னைக்கே நோட் பண்ணி எழுதிட்டு போனார். இப்போ நவம்பர் மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நாட்டுப்புற கலைஞர்களோட அவரோட குழுவில் கருத்தரங்கு ஏற்பாடு செய்து அங்கே பேசிகிட்டு இருந்த வேளையிலே இந்த கருத்தை அங்கே பதிவு செய்திருந்தாங்க. இன்னைக்கு அடுத்து வரக்கூடிய சட்டசபையில் கண்டிப்பாக இது குறித்து பேசி இதை செயல்முறைப்படுத்த வேண்டும் என்பதை அவர் தெரிவிச்சிருக்காரு. இங்கே வந்த கூட்டுறவு தலைவரும் அதை தான் சொன்னாங்க, அங்கே சொல்ல போகிறதா சொல்லியிருந்தாங்க. கல்லூரிகளில் இதற்கான ஜீவோ வந்து நாங்கள் பார்த்தோம். இது கண்டிப்பாக கலைஞர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் கலைத்துறை வந்து கொண்டு வந்து அதற்கும் அவரே தலைவராக இருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அங்கே பதிவு பண்ணியிருந்தோம். ஜீவோல அதை கொண்டு வந்திருக்காங்க. அதற்கான ஆசிரியர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று அரசாங்கம் சொல்லி இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் அதற்கான அந்த வெப்சைட்டு நாளும் வந்து உங்கள் கலைத்துறையில் வந்து என்ன நடக்குதுங்கிற செய்தியை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த வில்லிசை ஏற்பாடுக்கு வந்து எங்களை சிறப்பு விருந்தினராக அழைத்து வந்த ஜெகநாதன் அண்ணா அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணா அவர்களை பற்றி பேசும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் தமிழ் துறையில் நடந்த மலேசியா, சிங்கப்பூர், கோலாலம்பூர்னு பல நாடுகளிலிருந்து வந்திருந்த தமிழ்துறை ஆர்வலர்களும் சிறப்பு விருந்தினர்களோட ஜெகநாதன் அண்ணா கலந்து கொண்டு அதில் அவங்க விருது வாங்கியிருக்காங்க. நல்லா கைத்தட்டுங்க. உங்களுடைய கலைகள் எங்க நீங்க பாட்டு பாடிட்டு அப்படியே வீட்டுக்கு போறது கிடையாது. உங்களோட கலைகள் நீங்க கோயில்ல மட்டுமே வச்சு படிச்சுட்டு கொண்டு போறது கிடையாது. உங்க கலைகள் வந்து எந்த இடத்து வரைக்கும் உங்களை அழைத்து சென்று இருக்குன்னா பல்கலைக்கழகங்கள் வரைக்கும் அழைத்து சென்று இருக்கிறது. அடுத்து கல்லூரிகள்ல உங்களுக்காக அந்த கலைத்துறை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்த கட்ட நடவடிக்கையாக நீங்கள் செல்லக்கூடிய இடம் வந்து இங்கே நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும் கிடையாது, நீங்க வெளிநாடுகளில் சென்று இந்த கலையை வளர்க்க போறீங்க. அதற்கான ஆரம்ப வித்தாக இன்றிலிருந்து நீங்க முடிவு பண்ணி உங்களுடைய அமைப்பு கலைக்குழுவினரோடு இணைந்து செயல்பட்டு வாகை சந்திரசேகர் ஐயாவையும் நீங்க பார்த்து மாநில தலைவர்கள்கிட்டையெல்லாம் உங்களோட கோரிக்கையை வைத்து எல்லா கல்லூரிகளையுமே அரசு கலைக்கல்லூரியில நூத்தி அறுபத்தி நாலு கலை அறிவியல் கல்லூரி இருக்கு. அந்த கலை அறிவியல் கல்லூரிகளில் தமிழ் துறை இருக்கிறது. அந்த தமிழ் துறைகளிலே பயிலரங்கம், கருத்தரங்கங்கள்லாம் வந்து இசை தொடர்பாக, நாட்டுப்புறங்கள் தொடர்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்க எல்லாருமே வந்து உங்களை வைத்து கொண்டு மலேசியா கோலாலம்பூர்ல வந்து இந்த வில்லுப்பாட்டுல நாட்டுப்புற கலைஞர்களை பத்தி அவங்க மாநாடு நடத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க. உங்களை ஒரு பத்து நிமிடம் பதினைந்து நிமிடம் வந்து உங்களுக்கு விருது கொடுத்து அனுப்பிடுறாங்க. அதற்கு மட்டும் நீங்கள் கிடையாது, அந்த நாட்டுப்புற கலையை வளர்த்தவர்களே நீங்க தான். உங்ககிட்ட இருந்துதான் அது வளர்ந்து இன்னைக்கு நம்ம நாடளவுல தெரிகிற அளவுக்கு போயிட்டு இருக்கோம். மோடி ஐயா வந்து சர்வதேச அளவுல கதைக்குழு பற்றிய கதை சொல்லுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்து இப்போ ரீசண்டாக வந்து டெல்லியில நடத்தியிருந்தாங்க. அதில் நடைபெற்றதுல வந்து சென்னையில திண்டிவனம் பகுதியில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற வில்லுப்பாட்டு கலைஞர்கள் அங்கு சென்று சிறந்த முறையில திருக்குறளையும் ஹரிச்சந்திர புராண கதையும் பாடினதுனால அவங்களை மிக சிறப்பு செய்தார்கள். அவர்கள் தான் அந்த இடத்துல இருந்ததிலே வந்து ஹைலைட்டா கதையை வாசிக்கிறதுல ரொம்ப பெருமைப்படுத்தி உங்க வில்லுப்பாட்டு கலையவே வந்து பெருமைப்படுத்தி இருந்தாங்க. நீங்களும் அதே அளவிற்கு செல்ல வேண்டும். இது குறித்தின விழிப்புணர்வு சிந்தனை உங்களுக்கு கண்டிப்பாக வேண்டும். நீங்க இந்த கலைகள்ல மட்டுமே இருக்கக்கூடாது. நீங்க ஒரு கலைகள்ல இருந்து அதுல கீழே இருந்துட்டு இருக்கீங்க நீங்க நினைக்கவே கூடாது. தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாருமே இருப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களை அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்து உங்கள் அனைத்து ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அந்த ஒற்றுமையை பலப்படுத்தி நிறைய வெளிநாடுகள் இருக்கு. ஒவ்வொரு நாடுகளுக்கும் ஒவ்வொரு கலைக்குழுவினர்கள் நீங்கள் செல்ல வேண்டும். இன்று மாதவி கூட மலேசியால போய் அவங்க விருது வாங்கியிருக்காங்க. நீங்க இன்ஸ்டாகிராம், இது ஃபேஸ்புக்கு, வாஸ் வாட்ஸ்அப் எல்லாத்துலயும் ட்விட்டர்ல போட்டு பதிவு பண்ணிட்டு உங்களை அழைத்து செல்லக்கூடிய இடம் வெளிநாடு. அதே போல நீங்கள் அனைவருமே வர வேண்டுங்கிறத எங்களுடைய ஆசை என்பதை. ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. என்னுடைய உரை வந்து ரத்தன சுருக்கத்தோடு முடிச்சுக்கிறேன். எனக்கு என்ன ஒரு ஆசை அப்படின்னா, கலைஞர்கள் நீங்கள் வெளியில் வர வேண்டும், உங்களுக்கான அங்கீகாரத்தை இந்த அரசு தர வேண்டும். ஒவ்வொரு அரசு துறைகளுமே உங்களுடைய கலைகளை கொண்டு வந்து மக்களை மகிழ்விக்கிற கலை வந்து அழிந்து விடாமல் அது பாதுகாத்து வளர வேண்டுங்கிற ஆதங்கத்தில் தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். நாள் முழுவதும் பேசலாம். அடுத்ததாக ஜெகநாதன் அண்ணா வந்து இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் நடத்த வேண்டும். எல்லா கலைஞர்களுமே பல மணி நேரம் வில்லை அடிக்க வேண்டும். பல தலைவர்கள் இருந்து காத்திருந்து அதை ரசித்து கண்டுகளித்து உங்க நீங்கள் அடுத்த கட்டம் போக வேண்டும் என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி என்னுடைய முதல் அரங்கேற்றத்தை ஒரு சின்ன பாடலோட இங்கே ஆரம்பிச்சுட்டு ரெண்டே நிமிஷத்துல ஓடி போயிடுறேன். எனக்கு அந்த ஒரு வாய்ப்பை மட்டும் ஜெகநாதன் அண்ணா தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.